தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
அடேங்கப்பா, என்ன பாசம்! ஒரு அண்ணன், மொத்ததெல்லாம் தம்பி மாறா. நல்லா இருக்கு. நம்மளும் அவனுக்கு ஒரு தம்பி ஆயிருவோம். அண்ணே, இவனா? எல்லா தம்பிகளுக்கும் கேக் ஊட்டுனீங்க, இந்த தம்பிக்கும் கேக் ஊட்டுங்கண்ணே. சரி கதிர். தேங்க்ஸ்ண்ணே. என்ன விஷயத்துக்காகவும் இந்த பார்ட்டி? ஃபர்ஸ்ட் டே ஆபீஸ் போயிருக்கான் தம்பி, அதான் இந்த செலிப்ரேஷன். ஓஹோ, ரொம்ப சந்தோஷம். கங்க்ராச்சுலேஷன்ஸ் வினோத். Thanks கதிர். நீ எங்க போயிட்டு வர? அவன் எங்க? அவன் பொண்ணு பக்கம் போயிட்டு வருவானா இருக்கும். என்ன சொல்ற? ஆமா தானே. ஏன் அப்படி கேக்குற? துணி ரொம்ப நீட்டா போட்டிருக்கலப்பா, அதுவும் மாப்பிள்ள மாதிரியே போட்டிருக்க. அப்போ அதானே அர்த்தம்? அதெல்லாம் இல்ல மச்சான், ஒரு மீட்டிங் போயிட்டு வரேன். சரி கதிர், நீ என்ன இங்க வந்த? என்ன வினோத் நீ இப்படி கேட்டுட்ட? இது அவனோட பிளேஸ் என்ன? அவனும் அவன் ஃப்ரெண்ட்ஸும் இங்க தான் உட்காருவாங்க. இதை இன்னைக்கு நம்ம ஆக்கிரமிச்சுக்கிட்டோம். அதுக்குதான் ஐயா இங்க வந்திருக்காரு. சரியா சொல்ல கார்த்திக். நாங்க வேணா போயிடவா? நீ எப்பவும் உட்கார்ந்த இடம் தானே, நீங்க உட்காரு. அதெல்லாம் வேண்டாம் வினோத். என்ன இருந்தாலும் உன் மனசு பெருசுதான். நீ உன்னோட அடுத்தவங்களுக்கு விட்டு கொடுத்து பழகிட்ட, அதனால தானே கேக்குறேன். நல்ல எண்ணத்துல கேட்டா நீ இப்படி பேசுவியோ? நான் இப்ப என்ன தப்பா சொல்லிட்டேன்? அவன் பெரிய மனசை பத்தி தான் பேசுறேன். எனக்காக நீங்களே எங்கேயும் போக வேண்டாம், நீங்க எங்க இருங்க. இந்த ஹோட்டல் நம்ம ஹோட்டல் தானே, நான் எங்க வேணாலும் உட்காந்துக்கிடுவேன். ஆனா நீ ஒன்னு தப்பு செஞ்சுட்டடா. இந்த ஹோட்டலையே நீ விலைக்கு வாங்கி இருந்திருக்கலாம். ஏன் அப்படி சொல்ற? உன்கிட்ட எல்லா பிசினஸும் இருக்கு, ஆனா உன்கிட்ட ஹோட்டல் மட்டும் தானே இல்ல. உனக்கு வேற நல்லா சமையல் பண்ண தெரியும். அப்ப நீ ஒரு ஹோட்டல் நடத்திருக்கலாமே. சரி, நீங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்க, நான் கிளம்புறேன். எங்க கிளம்புற? வீட்டுக்கு தான். என்ன பாதியில கிளம்புறாங்க? இப்பதான் சொன்னேன் நம்ம ஹோட்டல்னு. எங்கனாலும் உட்காருவேன்னு சொன்னேன். நான் பெரு வந்து உட்காந்துக்கிட்டேன், இப்போ நான் போறேன். இப்ப எதுக்கு இவன் தலைதறிக்க ஓடுதான்? அதுக்கும் காரணம் இருக்கு. சரி, அதெல்லாம் விடு ராமகிருஷ்ணா. நான் அப்புறம் போன் பேசும்போது ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும், அதனால வரணும்னு இருந்தேன்னு சொன்னேன். என்ன விஷயமோ சொல்றேன் கார்த்திக். எல்லாரும் உட்காருங்க. நீ என்ன வினோத் நின்னுட்டு இருக்க? உட்காரு. நீ முதல்ல என்ன விஷயம்னு சொல்லு ராமகிருஷ்ணா, அதுக்கப்புறம் நான் உட்காரணுமா வேண்டாமான்னு பாக்குறேன். ஏய் உட்காருடா, நீ சொல்லு ராமகிருஷ்ணா. வேப்பங்குளத்தை பத்தி தான். சரி, நான் வண்டியில இருக்கேன், நீங்களே பேசிட்டு வாங்க. வினோத் என்னன்னு உட்காருடா. வேண்டானே, நான் கிளம்புறேன். வினோத் கிளம்புறியா? ஆமா கார்த்திக். சரி அப்போ வா, நானும் வரேன். நீ இருந்து கேட்டுட்டு வா, நான் போறேன். அப்ப உட்காருடா. சரி உட்காருதேன்.
காசுக்கு ஒரு பஞ்சம் வந்தாலும் பாசத்துக்கு பஞ்சம் இல்ல.
இப்ப சொல்லு ராமகிருஷ்ணா, வேப்பங்குளத்தை பத்தி தான் விஷயம்னு சொன்னேன், என்ன விஷயமோ? இன்னைக்கு கதிர் வேப்பங்குளத்துக்கு போயிருக்கான். எதுக்கு? திவ்யா பொண்ணு கேட்கதான். என்ன ராமகிருஷ்ணா சொல்ற? அவன் எப்படி பொண்ணு கேட்க போனா? அவனுக்கு தான் ஏற்கனவே தெரியுமே திவ்யாவுக்கு மாப்பிள்ளைக்கு நிச்சயதார்த்தம் ஆயிட்டுன்னு. கல்யாணம் நின்னு போனது எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டான், அப்படித்தான் போயிருக்கான்.
எனக்கு ஒன்னும் கவலை இல்ல, போடி தங்கம் போ.
நீ.
இவன் போன உடனே அவனை வீட்டுல ஏத்துக்கிட்டாங்களா? இவன் தனியா போகல, அவன் அம்மாவோட தானே போயிருக்கான். யார் போனா என்ன, இவனை எப்படி ஏத்துக்கிட்டாங்க? அத்தை தான் முன்னாடி மாதிரி இல்லையே, அவங்க தான் அவனை ஏத்துக்கிட்டாங்க. மருமகனாவா? சரியா சொன்ன கௌதம். அவங்களுக்கு எவ்வளவு திமிரு, அவனை பத்தி அவங்களுக்கு தெரியுமா தெரியாதா? தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்ல கௌதம். சரி அதெல்லாம் விடு, அவங்க தான் கிறுக்கு பிடிச்சு போயிருக்காங்களே. பெரியப்பா என்ன சொன்னாங்களாம்? மாமா தான் அவனை பேசியிருக்காங்க, வந்தவங்கள மூக்கத்து விட்டு அனுப்பியிருக்காங்க, நிச்சயதார்த்தம் ஆயிட்டு அதனால நான் அவங்களுக்கு தான் கட்டி கொடுப்பேன்னு சொன்னாங்களாம். பிறகு என்ன ராமகிருஷ்ணா, பெரியப்பாவே சொல்லிட்டாங்க. அவங்க இவ்வளவு பேசுனதுக்கு அப்புறமும் அவன் எப்படியாவது மாமாவோட மனசை மாத்திரலாம் தான் பாத்திருக்கான். அதனால வினோத்தை பத்தி இல்லாத பொல்லாத சொல்லியிருக்கான். என்ன சொன்னானா? வினோத் ரொம்ப குடிப்பானா, குடிச்சிட்டு அங்கங்கன்னு விழுந்து கிடப்பானா, அதை எத்தனையோ தடவை பாத்திருக்கானா. நாரப்ப அன்னைக்கு ஒரு நாள் ஹெல்ப் பண்ணதுனால இப்படி எல்லாம் கதை கட்டியிருக்கானா? எல்லாம் ஏன் தப்பு தான். அந்த நாரப்பையரோட குணம் அறிஞ்சும் அவன்கிட்ட இந்த விஷயத்த சொன்னது ஏன் தப்பு இல்லையா? நீங்க என்ன செய்வீங்க? நீங்க எதார்த்தமா தானே சொன்னீங்க. அதை அவன் இப்படி பிரிச்சு சொல்லுவானு எவன் கண்டான்? இன்னொன்னு சொல்லியிருக்கான். இன்னும் என்ன சொன்னானா? குடிச்சா எப்படி இருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும் தானே மாமா அப்படின்னு மாமா கிட்டே சொல்லியிருக்கான். எப்படி இருப்பாங்கன்னு சொல்ல வரான்? பொம்பளை விஷயத்துல ரொம்ப வீக்கா இருக்கான்னு சொல்லியிருக்கான். ராமகிருஷ்ணா, இவ்வளவு நேரம் எதுக்காக சொல்லாம இருந்த? வந்ததும் சொல்லியிருக்கணும் தான். நல்ல மூட ஸ்பாயில் பண்ண வேண்டாமே நினைச்சேன். நான் இந்த விஷயம் தெரிஞ்சதும் உடனே இங்க வரணும்னு தான் நினைச்சேன். ஆனா கயல் தான் இன்னைக்கு தான் முதல் நாள் ஆபீஸ் போயிருக்காங்க, தயவு செஞ்சு அவங்களோட மூட ஸ்பாயில் பண்ணிடுறதுன்னு சொல்லிட்டா. அதனால தானே இவங்களோட ஆபீஸ் டைம் முடியிற வரைக்கும் நான் கோவத்தெல்லாம் அடக்கிட்டு இருந்தேன். தப்பு பண்ணிட்டா ராமகிருஷ்ணா, வந்ததும் நீ சொல்லியிருக்கணும். அப்பதான் அவன் இங்க வந்ததுக்கு இங்க இருந்தா அவன் உயிரோட போயிருந்திருக்க மாட்டான். தப்பு தானே, இனி மன்னிச்சிருங்க. நீ அட்லீஸ்ட் என்கிட்ட போன்லயாவது சொல்லிருக்கலாம்ல ராமகிருஷ்ணா. இவங்களுக்காக கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்லும்போது உன்னோட சந்தோஷத்தை நான் எப்படி கெடுக்க முடியும்? அதனாலதான் நான் போன்ல சொல்லல. அதான் செலிப்ரேஷன்ல முடிஞ்சதுக்கு அப்புறம் சொல்லணும்னு நினைச்சேன். அதான் இப்ப சொல்றேன். எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க, முன்னாடியே சொல்லாததுக்கு. நீ எப்படி ராமகிருஷ்ணா இவ்வளவு அடக்கிட்டு இருந்த? என்ன செய்ய கௌதம்? பெரியப்பா என்ன சொன்னாங்களாம்? பெரியப்பா கட்டன் ரேட்டா சொல்லிட்டாங்களாம். நிச்சயம் பண்ணவங்களுக்கு தான் நான் கல்யாணம் முடிச்சு கொடுப்பேன், வேற யாருக்கும் நான் கல்யாணம் முடிச்சு கொடுக்கறதா இல்லைன்னு சொல்லிட்டாங்களாம். வாக்கு மாற மாட்டேன்னு சொல்லிட்டாங்களாம். இவன் எவ்வளவோ சொல்லி பாத்திருக்கான். எனக்கு அவங்க ரெண்டு பேரை பத்தி எல்லாமே தெரியும், அதனால நீங்க கவலைப்படாதீங்க, கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் நான் நல்லா பாத்துப்பேன் அவளை அப்படிலாம் சொல்லியிருக்கான். ஆனா மாமா தான் சொல்லியிருக்காங்க, எல்லாம் எனக்கு தெரிஞ்சதுனாலதான் வினோத் மருமகனுக்கு கட்டி வைக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்களாம். சந்தோஷம் ராமகிருஷ்ணா. அண்ணா இவனுக்கு எவ்வளவு தைரியம், என்ன நினைச்சிட்டு இவன் பொண்ணு கேட்டு போனா? கௌதம் வீட்டுக்குள்ள அலோவ் பண்ணலன்னு யாருமே உள்ள போக முடியாது. அவங்க அலோவ் பண்ண போய் தானே இவன் போயிருக்கான். அத்தை இவங்க ரெண்டு பேரும் வந்ததும் இலையும் குலையுமா நின்று இருக்காங்க. தண்ணி கொடுத்த 2 நிமிஷத்துல காஃபியும் போட்டு கொடுத்துட்டாங்களாம். ஓ, அன்னைக்கு எங்களுக்கு தண்ணி கொடுத்தாங்க, அதை வேண்டாம்னு சொன்னதுக்கு சரின்ட்டு போனாங்க. இவனுக்காக இலையும் குலையுமா நின்னாங்களோ? அவன் மருமவனா, அவனோட அம்மா மைனியா, உறவு ரொம்ப கொண்டாடினாங்களாம். இவ்வளவு உனக்கு யார் ராமகிருஷ்ணா சொன்னா? பாட்டி தான். உள்ள போனதுமே எங்க பாட்டி வெளியே தான் போக சொல்லியிருக்கா. இவிய தான் தர்க்கம் பண்ணிட்டு இருந்திருக்காவ. வேற வீட்டம்மா தான் அவியல உள்ள கூப்பிட்டு உட்கார வச்சிருக்காவ. எனக்கு தெரியும் அத்தை இப்படி ஏதாவது இடக்கூடமா வேலை பாப்பாவான்னு. அதனாலதான் அந்த வீட்டுக்குள்ளே ஸ்பை ரெடி பண்ணேன். அது பாட்டி தான். எந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாவது வந்தாங்கன்னா என்கிட்ட சொல்லுன்னு சொன்னேன். அதான் சொன்னான்.
கல்யாணம் நின்னு போச்சுங்கிற விஷயம் அவனுக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும்? அந்த நார போய் அடிக்கடி போவானா இருக்கும். வீடு வீடா பாயசம் வேற கொடுத்துருக்காங்க. ஊருக்குள்ள போய் தான் தெரிஞ்சுக்கணும்னு என்ன அவசியம்? வெளியில வரவங்க கிட்ட கேட்டாலே தெரிஞ்சிருக்குமே. சரியா சொன்னீங்கண்ணே. கல்யாணம் நின்னு போச்சுங்கிற விஷயம் வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு மட்டும் தான் தெரிஞ்சிருக்கணும். ஆனா எங்க அத்தை தான் அப்படி இல்லையே. வீடு வீடா பாயசம் கொடுத்து செலிப்ரேட் பண்ணிருக்காங்க. அதனால எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனா இந்த விஷயம் இவனுக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும்னா அதை எசக்கி தானே சொல்லியிருக்கணும். எசக்கினா யாரு? அந்த கிழவி இவனோட ஸ்பைனு. கிழவியா? ஆமானே, இதுக்கு முன்னாடியே ஒரு நாள் திவ்யா வீட்டுல வீடியோ எடுத்துட்டு வான்னு இந்த கிழவிட்டு தான் சொல்லி விட்டுருக்கான். இந்த கிழவியை எடுத்துக்கொண்டு கொடுத்துருக்கா. அன்னைக்கு ஒரு நாள் சொன்ன தானே? ஆமா, அது அப்போ சக்தியை தேடி வீடியோ எடுக்க சொன்னான். இப்போ அவ எல்லாத்துக்கும் யூஸ் ஆகிக்கிட்டு தான் நினைக்கேன். கன்ஃபார்மா சொல்றேன், அவ தான் சொல்லிருக்கணும். என்ன அவ தான் ரோட்லயே சுத்திட்டு இருப்பா. இவனாலையும் ஊருக்குள்ள போக முடியாது. அதனால இவன் காசு கொடுத்திருப்பான். அவ எல்லாத்தையும் சொல்லிட்டா. அவ காசு வாங்காம எதுவுமே செய்ய மாட்டா. வீடியோ எடுக்கிறதுக்கே 2000 ரூபாய் வாங்கிட்டு தான் விட்டுருக்கா. இந்த விஷயம் சொன்னதுக்கு எவ்வளவு காசு கொடுத்தானோ. நல்லது ராமகிருஷ்ணா, கேட்கும்போது ரொம்ப நல்லா இருக்கு. கமுக்கமா வைக்க வேண்டிய விஷயம் வெளியே தெரிஞ்சதே தப்பு. இதுல வீடு விட பாயசம் கொடுத்தது அதை விட பெரிய தப்பு. அதுவும் பொண்ணோட கல்யாணம் நின்னதுக்கு வெக்கமா இல்லையா உங்களுக்குலாம்? என்ன செய்ய, என்னெல்லாமோ நடந்துட்டு இருக்கு. நம்மளும் பாத்துட்டு தான் இருக்கோம். ஒன்னும் செய்ய முடியல. அப்ப சக்தி கூட எப்படி கல்யாணம் பண்ணலாம்னு நினைச்சோம்? அதான் டிலே ஆக்கிட்டு இருக்கான்னு நினைக்கேன். ஏன்னா பொங்கல் முடிஞ்சது கல்யாணம்னு சொன்னாங்க. இன்னும் கல்யாணத்துக்கான அறிகுறியே இல்ல. டேட்டும் நமக்கு தெரியல. அநேகமா அவங்களே கல்யாணத்தை நிப்பாட்ட போறாங்கன்னு நினைக்கேன். சக்தி கூட நடக்க இருக்க கல்யாணத்தை நிப்பாட்டிட்டு திவ்யாவை கல்யாணம் முடிச்சுக்கிடலாம்னு நினைச்சிருந்திருப்பான். மாப்பிள்ளை வேற வேண்டாம்னு சொல்லிட்டானா அவனுக்கு நல்ல வழி வகுத்து கொடுத்துட்டான். அதான் அவன் யூஸ் பண்றான். ஏன்னா அவனுக்கு சக்தியை விட திவ்யாவை ரொம்ப பிடிச்சிருக்கு. பேசி முடிச்சிட்டியா கௌதம்? ஏன் என்னாச்சு? அவன் நம்ம நினைக்கிற மாதிரி எல்லாம் இல்ல, அவன் ரொம்ப வித்தியாசம். அதான் எனக்கு தெரியுமே. நீங்களும் நினைக்கிற மாதிரி அவன் சக்தியை விட்டுட்டு திவ்யாவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கல. பிறகு அவனுக்கு சக்தியும் வேணுமா திவ்யாவும் வேணுமா? என்ன ராமகிருஷ்ணா சொல்ற? ஆமா கௌதம், அவன் பேர் கதிர்வேல்லாம். அதனால அவனுக்கு ஒரு பொண்டாட்டி பத்தாதான், ரெண்டு பொண்டாட்டி வேணுமா அவன் பேருக்கு ஏத்த மாதிரி. சக்தி தெய்வானையா, திவ்யா வள்ளியா, இதெல்லாம் ஒரு நாள் என்கிட்ட சொல்லிட்டு போறான். தெய்வானையை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு. இதெல்லாம் கேட்டுட்டு நீ அமைதியா இருந்தியா? ஏன் கௌதம் கோவப்படணும்? அவனுக்கு ரெண்டு பேருமே கிடைக்க போறது இல்ல. பிறகுக்கு நான் கோவப்படணும்? இப்படி எல்லாம் நினைச்சிட்டு தான் என் கோவத்தெல்லாம் அடக்கிக்கிட்டேன். இதை நான் யார்கிட்டயுமே சொல்லல. இன்னைக்குதான் நான் கயல்கிட்டே சொன்னேன். இப்போ நான் உங்ககிட்ட சொல்றேன். நீங்க சொல்லுங்க. இப்போ இவனை என்ன செய்யலாம்?
நீ யார வேணா ஜோடி சேரு சோகோ இல்ல போ.
நாங்க என்ன ராமகிருஷ்ணா செய்ய முடியும்? என்ன இப்படி பேசுறீங்க? நாங்க கல்யாணம் வேண்டாம்னு சொல்லிட்டோம். மாமாக்கு எது சரியோ அதை அவங்க செய்வாங்க. நாங்க இதுல தலையிட முடியாது. ஏன்னா நாங்க வேண்டாம்னு சொல்லிட்டோம். என்ன மச்சான் பேசுறீங்க? அது என் தங்கச்சியோட வாழ்க்கை மச்சான். எனக்கு புரியுது மாப்ள. நீ உன் தங்கச்சியோட வாழ்க்கைன்னு சொல்ற. என் மனைவி என்ன சொல்றா? அவன் தங்கச்சிக்கு எந்த மாப்பிள்ள கரெக்டா வருவான்னு அவளுக்கு தான் தெரியும்னு சொல்றா. நீ உன் தங்கச்சி ஒரு காலத்துல ஆசைப்பட்டாலேங்கிறதுக்காக இவனை மாப்பிள்ளையா நினைக்கிற. இப்ப மேல நினைக்கக்கூடியது என்னமோ திவ்யா தான். அவளே எதுவும் சொல்லாம இருக்கா. நாங்க எதுக்கு சொல்லணும்? அவளுக்கும் மாமாக்கும் தெரியும் நல்லது எது கெட்டது எதுன்னு. அவங்க பாத்துப்பாங்க. இதுல நாங்க சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல. மாப்பிள்ள என்ன நீ இப்படி இருக்க? என்ன சொல்லணும்? பெரியப்பா உனக்கு கட்டி தரேன்னு சொல்லிருக்காங்க. அது அவன்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக என் பேரை யூஸ் பண்ணிருப்பாங்களா இருக்கும். ஏதோ ஒரு வகையில அவங்கள நான் சேவ் பண்ணிருக்கேன். இல்லைன்னு அந்த விபச்சாரனுக்கு எதுக்கு கட்டி கொடுக்கணும்னு நினைக்க போறாங்க அவங்க பொண்ணு.
தப்பு புரிஞ்சுக்கிட்ட வினோத், மாமா அப்படி நினைக்கல. வேற எப்படி நினைச்சாங்க? அவங்க எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நாங்க பாத்துக்கிட்டோம், என் பிள்ளை அவங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதானே ராமகிருஷ்ணன் நான் சொல்றேன், அவங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு தான் என் பேர் யூஸ் பண்ணிருக்காங்க. மாமா அப்படி நினைக்கல, அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும். மாமா போறதுக்கு முன்னாடி அத்தை கிட்ட அவங்களுக்கு ஹல்வா எடுத்து கொடுக்க சொல்லிட்டு தான் போயிருக்காங்க. சந்தோஷம் ராமகிருஷ்ணா, வந்தவங்களுக்கு ஸ்வீட் கொடுக்கணும்ல, அதான் கொடுக்க சொல்லியிருக்காங்க. அவங்க எக்காலமா சொல்லியிருக்காங்க. தெரியும் ராமகிருஷ்ணா, எனக்கு மாமாவை பத்தியும் தெரியும், அவங்க வீட்டுல இருக்க எல்லாரும் பத்தியும் எனக்கு தெரியும். அப்ப திவ்யா பத்தி உனக்கு தெரியாதாடா? தெரியுமே. அவ போயிட்டானா நான் என்ன ஆவேன்னு நினைக்காதவ தானே அவ? அவளை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும் ராமகிருஷ்ணா.
நெஞ்ச மண்ணுல நீயும் குழி தோண்டி புதைச்சிட்டடி.
சாரி சாரி, அவங்கள பத்தி எனக்கும் அவங்களுக்கு என்ன சம்மந்தம் இருக்குன்னு ஏன்டா அப்படி சொல்ற? சரியா தானே நான் சொல்றேன். அவங்க யாரோ தானே, நான் என்னனையும் போட்டு நினைச்சவங்க தானே அவங்க.
உயிர் இருந்தும் பிணத்தை போல உன்னால மாறிட்டண்டி.
நீ பேசுனே அதனால தானே அந்த முடிவு எடுத்தோம். நான் பேசுனேன், அவங்கள சாவ சொன்னேன், அதனாலதான் அவங்க சாவ போயிட்டாங்கன்னு சொல்றீங்க. அப்ப அவங்க என்ன சாவ சொன்னா நான் போய் சாவ போயிருவேன் நானே? நான் சாக மாட்டோம்ல? அந்த மாதிரி தானே அவங்களும் இருந்திருக்கணும், எதனால ஃபேஸ் பண்ணி இருந்திருக்கணும்.
ஏண்டி, ஏண்டி, ஏண்டி விட்டு போன நீ?
சரி அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. திரும்பவும் வந்துட்டாங்க. திரும்ப வந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்க நினைச்சு போனது என்னமோ மனசுல இருக்க என்ன கொல்லணும்னு தான். அவங்க திரும்பி வந்தாலும் அதை தான் இப்ப செஞ்சுட்டு வந்திருக்காங்க. மனசுல இருக்க என்ன கொன்னுட்டாங்க. இப்படிதான் அவங்க சொன்னாங்க. அதை நான் சொல்லல, அவங்க தான் சொன்னாங்க. என்ன ராமகிருஷ்ணா, நான் சரியா சொல்றேனா? கையில உன்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லியிருப்பா தானே? ஆமாடா, சரியா தான் சொல்றேன். பாத்தீங்களா, நானாவே பேசல, அவங்க அவங்க கிட்ட சொன்னதான் நான் சொல்றேன்.
இதயத்திலே தீ பிடித்து கனவெல்லாம் கருகியதே.
சரி அவங்கள விடுங்க, நம்ம கிளம்பலாம். ஒரு நிமிஷம், இத பத்தி நான் மாமா கிட்ட போய் பேச போறேன். ஆக்சுவலி மாமாக்கு எல்லாமே தெரியும், இருந்தாலும் அவனை பத்தின விவரத்தை நம்ம சொல்லணும். என்ன அவன் திவ்யா கிட்ட ஏற்கனவே பிரச்சனை பண்ணிருக்கான், இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, அதெல்லாம் போய் சொல்லணும். அதனால அண்ணே நீங்க வாரீங்களா? உங்களுக்கும் அவங்களுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு ராமகிருஷ்ணா? சரிண்ணே, சம்மந்தம் இல்லைன்னு விட்டுருங்க, நான் மட்டும் போயிட்டு வரேன். சரி ராமகிருஷ்ணா, நானும் வரேன். என் தம்பியை கட்டிக்க போறவான்னு நினைச்சில்ல, என் மனைவியோட தங்கச்சிங்கிறதுக்காக, என் குழந்தைகளுக்காக வரேன். சரிண்ணே, இப்பவே போய் பேசுவோம். சரி ராமகிருஷ்ணா. வினோத், சரிண்ணே, நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க, நாங்க அப்படியே டைம் பாஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு போறோம். சரி வினோத். மாப்பிள்ளை கார்த்திக், சரி மச்சான், நாங்க பாத்துக்கிட்டோம். சரி வா ராமகிருஷ்ணா, நம்ம போவோம். சரிண்ணே. சரி நீங்க ரெண்டு பேரும் போங்க, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன். ஏ வாடா, அண்ணன் சொல்லிட்டு போனதே அதான். தெரியும் தெரியும், நீ தான் புத்திசாலின்னு எங்களுக்கு தெரியுமே, அவ்வளவு புத்திசாலியா இருந்திருக்க கூடாது. சரி வாங்க போவோம், தப்பிக்க முடியாது போல. சரிடா போவோம்.
பாசம் வைக்க நேசம் வைக்க தோழன் உண்டு, வாழ வைக்க அவனைத் தவிர உறவுக்காரன் யாரும் இங்கில்லே.
என்ன ரெண்டு மருமகனும் வராவ? என்ன விஷயமும் தெரியலையே. என்ன திடீர்னு இத்தனை மணிக்கு வந்திருக்காவ? ஒருவேளை இங்க உள்ள நியூஸ் தெரிஞ்சிருக்குமோ? அம்மா சொல்லிருப்பாவளா இருக்கும். வாங்க மருமோனே. ஆமா மாமா. என்ன ரெண்டு மருமகனும் வந்திருக்கியே? நாங்க எதுக்காக வந்திருக்கோம்னு உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டேன், இருந்தாலும் நீங்களே சொல்லுங்க. பாட்டி இன்னைக்கு நடந்த விஷயம் எல்லாம் சொன்னா அதான் வந்திருக்கும். அததான் நினைச்சேன். மருமகனை எங்க பாத்தியே? நாங்க எல்லாரும் மீட் பண்ணோம். எதுக்கோ? வினோத் இன்னைக்கு தான் முதல் நாள் கம்பெனிக்கு போனான். அதான் மாமா பார்ட்டி வச்சோம். வேற இடத்துல வேலை பார்த்தாங்களா? அங்கே தானா? இல்ல மாமா, அங்கதான் வேலையை விட்டு எடுத்துட்டாங்களே. வேலையில வந்து இத்தனை நாளா இருந்தான். இன்னைக்குதான் அப்பா கூட ஆபீஸ்க்கு போனான். ஓ, உங்க கம்பெனிலே தானா? சந்தோஷம் சந்தோஷம். ஆமா மாமா, அப்பா முன்னாடி இருந்து கேட்டுட்டே இருந்தாங்க. இப்பதான் அவனுக்கு தோணி இருக்கு. உங்களுக்கு தோணலையா? என் வேலை இப்ப நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. அதான் நான் அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு இருக்கேன். பாப்போம். சரி மர்மோனே, தம்பி நல்லா இருப்பா வேணுமே. ஆமா மாமா. சரி மர்மோனே சொல்லுங்க. முதல்ல நான் உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும். என்ன மர்மோனே சொல்லுங்க. நான் இப்போ வந்ததுனால நீங்க என்னை தப்பா நினைக்க வேண்டாம். என் தம்பிக்காக தான் வந்திருக்கேன்னு நான் அப்படி நினைச்சு வரல. என் மனைவியோட தங்கச்சிக்காக பேச வந்திருக்கேன். என் குழந்தைகளுக்காக தான் வந்திருக்கேன். சரி மர்மோனே. நாங்க கேள்விப்பட்டோம் கதிர்வேல் திவ்யாவை பொண்ணு கேட்டு வந்தானா? ஓ, அந்த பையன் பேர் கதிர்வேலா? ஏன் மாமா அதை கூட நீங்க கேட்கலையா? எனக்கு என்ன அவசியம் மர்மோனே? சரி மாமா, நீங்க என்ன மாமா சொன்னீங்க? நான் கட்டன் ரைட்டா வேண்டாம்னு சொல்லிட்டேன். ஏன் மாமா? அந்த பையனை பத்தி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த பையனை தான் நான் பார்த்தது இல்ல. ஆனா எனக்கு அவனை பத்தி நல்லாவே தெரியும். அவன் ரொம்ப மோசம்னு கேள்விப்பட்டேன். எப்பவும் பொண்ணு முட்டியோட தான் இருப்பான்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அவனோட அப்பாவை எனக்கு தெரியும். அவ்வளவுதான் பழக்கம், வேற எதுவும் தெரியாது. இவனை நான் பார்த்தது இல்ல. ஆனா நியூ இயர் அன்னைக்கு கோயில வச்சுதான் முதல் தடவை பார்த்தேன். அப்பவே அவனோட அம்மா திவ்யா பார்த்துட்டு அது உங்க பொண்ணான்னு கேட்டாங்க. ஆமான்னு சொன்னதும் என் பையனுக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சாங்க. நான் அப்படியான்னு கேட்டுட்டு ஏற்கனவே என் பொண்ணுக்கு நிச்சயம் பண்ணியாச்சுன்னு சொல்லிட்டு தான் வந்தேன். ஆனா இன்னைக்கு கல்யாணம் நின்னு போச்சுன்னு தெரிஞ்சு பொண்ணு கேட்க வந்திருக்காங்க. நான் உங்ககிட்ட அன்னைக்கு பேசும்போது கூட நான் என்ன ஊரு யாரு என்னன்னு கூட தெரியாது. அப்படி இருந்துமே எங்க வீடு வரைக்கும் கண்டுபிடிச்சு வீட்டு முன்னாடி காரை கொண்டு வந்து நிப்பாட்டி தாம்பூல தட்டோட வந்து பொண்ணு கேட்டுட்டு இருக்காங்க. எப்படி தெரியுமோ தெரியல. பாயாசம் வச்சு வீடு வீடா கொடுத்தா எப்படி மாமா தெரியாம இருக்கும்? டவுன்ல இருக்கவனுக்கு இங்க உள்ளது எப்படி தெரியும்? அவனுக்கு முன்னாடியே திவ்யாவை தெரியும் மாமா. எப்படி? தன்ராஜோட பொண்ணுக்கு பார்த்த மாப்பிள்ளையே வந்தான். இவனே மாப்பிள்ளைய பார்த்தான். எல்லாம் தெரிஞ்சுதான் பாத்திருக்கான். இவனுக்கும் எங்களுக்கும் ஏற்கனவே ஒரு பகை இருந்துச்சு. அதை மறுபடியும் தோன்ற மாதிரி தன்ராஜோட பொண்ணுக்கு கல்யாணம் முடிச்சு வச்சிட்டோம். அப்ப விரும்பினவனோட அந்த கோவம் தான் இவனுக்கு. ஒரு நாள் வினோத் கிட்டே போய் திவ்யாவை கேட்டிருக்கான். என்ன சொல்றீங்க மர்மோனே? ஆமா மாமா, நீ நான் கட்டிக்க இருந்தவள கல்யாணம் முடிச்சு அனுப்பி வச்சிட்டேன், அதனால நீ கட்டிக்கிற கவலை எனக்கு தான் கேட்டிருக்கான். அந்த நேரம் திவ்யா காலேஜ்ல இருந்து வந்த உடனே இவன் அவன் அடிக்க விட்டுட்டான். என்ன திவ்யா கப்பு தெரியாது. அன்னையில இருந்து திவ்யாவை வினோத் காலேஜ் காம்பவுண்ட்ல தான் நிக்க சொல்லியிருக்கான். அவன் போய் கூப்பிடுற வரைக்கும் அப்படிதான் அவன் பாதுகாத்துட்டு இருந்தான். அதை என்கிட்ட சொன்னான். அதனால நானுமே சேஃப்டிக்காக வினோத்கே தெரியாம நின்னேன். என்ன இவன் என்னைக்குனாலும் வந்து பிரச்சனை பண்ணுவான்னு எனக்கு தெரியும். அதே மாதிரி ஒரு நாள் பிரச்சனை பண்ணான். காலேஜ் காம்பவுண்ட்ல இருந்து திவ்யாவை வெளியே எடுத்துட்டு வந்திருக்கான். தம்பி வரதுக்கு லேட் ஆயிடுச்சு, நானுமே போறதுக்கு லேட் ஆயிட்டு அவளுமே அவனை அடிச்சிருக்கான். அதுக்குள்ள வினோத் வந்துட்டானா. அவனை வினோத் ரொம்ப அடிச்சிட்டான். அதுக்கப்புறம் தான் நான் போனேன். நானுமே அவனை அடிச்சதும் இனிமே நான் உங்க வழியிலே வரமாட்டேன்னு சொல்லிட்டு தான் போனான். ஆனா ஏன் இன்னைக்கு வந்து நின்னான்னு எனக்கு தெரியல.
இதை ஏன் மருமோனை என்கிட்ட முன்னாடியே சொல்லல? திவ்யா பயந்துட்டா. அதான் நானும் தம்பியும் இந்த விஷயத்தை உங்க வீட்டுல சொல்லிடாதுன்னு சொன்னோம். நீங்களும் பயப்படுவீங்க, ஒருவேளை இதெல்லாம் தெரிஞ்சு அவளை காலேஜுக்கு அனுப்பலன்னா. அதனாலதான் மாமா நாங்களுமே சொல்லல. சொல்லாததுக்கு எங்களை மன்னிச்சிருங்க. நாங்க தான் இருக்கோமே நினைச்சோம், தப்புதான், மன்னிச்சிருங்க அப்படி நினைச்சதுக்கு. ஏன் மருமோனை நீங்க மன்னிப்பு கேட்கீங்க? தம்பி திவ்யாவை சரியா பாதுகாக்காம விட்டுட்டான். இப்ப என்ன மருமோனே, அவிதனை கூட்டிட்டு வந்தாவ? சரி மாமா, இப்ப நாங்க எதுக்காக இதை வந்து சொல்ல வந்தோம்னா, எக்காரணத்தை கொண்டு அந்த மாப்பிளையை கட்டி கொடுத்துட கூடாதுன்னு சொல்ல வந்திருக்கீங்க, அப்படிதானே மருமோனே? அவனை பத்தி உங்களுக்கு தெரியாதோன்னு நினைச்சோம். ஆனா அவனை பத்தி உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு. மீதி தெரியாதது கூட திவ்யா கிட்ட கேட்டிருந்தா அவ சொல்லியிருப்பா. நாங்க வந்திருக்க வேண்டிய அவசியம் இல்ல. இருந்தாலும் நாங்க எதுக்காக வந்திருக்கோம்னா, நீங்க கட் அண்ட் ரைட்டா சொல்லிட்டு வந்துட்டீங்க. ஆனா நீங்க வந்ததுக்கு அப்புறம் அத்தை உங்ககிட்ட விருப்பத்தை கேட்டு அவங்க கிட்ட சொல்றேன்னு சொல்லிருக்காங்களாம். அதனால அவனை சாதாரணமா நினைச்சிடாதீங்க. இதோ ஒரு சாக்கா வச்சுக்கிட்டு அடிக்கடி அவன் வருவான் திவ்யாவை பார்க்க. இப்படி எல்லாம் சொல்லியிருக்காளாவா? அதான் நான் நினைச்சேன். நான் வந்து ரொம்ப நேரம் கழிச்சு தான் அந்த வண்டியே போச்சு. அப்ப அவ்வளவு நேரம் வரைக்கும் அவங்க என்ன பேசிட்டு இருந்தாங்க? பாட்டி இருந்திருக்கா, அவதான் என்கிட்ட சொன்னா. நீங்க தான் காது கொடுத்து கேட்கல. ஆனா அவங்க காது கொடுத்து கேட்டதுனால அத்தை கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு மாப்பிள்ளைய ரொம்ப பிடிச்சு போச்சான். அவங்க பேச்சிலே தெரிஞ்சதுன்னு பாட்டி சொன்னான். அவனை மருமோன மருமோனு தான் சொன்னாங்களாம். இவன் மருமோனா, அவனோட அம்மா மைனியா. இப்படிலாம் சொன்னாளா? ஏன் முன்னாடி அவ பேசலையே? சரி மாமா. அப்புறம் மாமா, நீங்க போகும்போது அல்வா கொடுக்க சொன்னீங்களாமே? ஆமா சொன்னேன். அவன் போகும்போது அத்தை கிட்ட உங்களுக்கு அல்வா கொடுக்க சொல்லியிருக்கான். ஓஹோ, சரி மருமோனே, நான் பாத்துக்கிட்டேன். அப்புறம் மாமா, அவனுக்கு ஏற்கனவே ஒரு பொண்ணை பார்த்து பேசி முடிச்சிருக்காங்கன்னு நீங்களே சொன்னீங்க. ஆமா, அந்த பொண்ணு வேற யாரும் இல்ல, சக்தி தான். டெய்லி அவளை பாக்குறதுக்காக ரைஸ் மில் வருவான். இன்னும் கொஞ்ச நாளையில அவங்களுக்கு கல்யாணம். என்ன மருமோன சொல்றியே? அந்த கல்யாணம் எல்லாம் நடக்காது மாமா. எப்படி சொல்றியே? அந்த கல்யாணத்தை நிறுத்த தான் நாங்க போராடிட்டு இருக்கோம். உங்களுக்கு ஏற்கனவே இவனை பத்தி எல்லாமே தெரிஞ்சதுனால நீங்க இவங்க கிட்டே மூஞ்சில அடிச்சக்கல பதில் சொல்லிட்டீங்க. ஆனா சக்தியோட அப்பாவுக்கு தெரியாது, தெரியாம மாட்டிக்கிட்டாங்க. இப்போ அவங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும். அதான் அவங்க வெளியே வர முடியாம தவிச்சிட்டு இருக்காங்க. பெரிய கை வேறையா பயப்படுறாங்க. இன்னொன்னு சக்திக்கு ஏற்கனவே பார்த்த மாப்பிள்ள தான் கௌதம். அவங்க ரெண்டு பேரும் முன்னாடி இருந்து விரும்பினாங்க. பேசி முடிச்சுதான் அவனதான். திவ்யாவுக்கு நிச்சயதார்த்தம் வச்சோமே, அன்னைக்கு தானே கல்யாணம்னு சொன்னாங்க. ஆமா மாமா, அந்த கல்யாணம் தான் நின்னு போச்சு. ரெண்டு பேருக்கும் சண்டை. திவ்யாவும் வினோத்தும் மாதிரி சண்டை வந்தது. கொஞ்ச நாளையில கனடா போயிட்டான். அந்த நேரத்துல தான் இந்த கதிர்வேல் சக்தியை பொண்ணு பார்த்து பேசி முடிச்சான். அதான் இந்த விஷயம் அவனுக்கு தெரிஞ்சு அவன் கனடால இருந்து வந்துட்டான். எப்படியும் கல்யாணத்தை நிப்பாட்டணுங்கிறதுக்காக பொங்கல் கழிச்சு கல்யாணம்னு சொன்னாங்க. ஆனா இப்ப இங்க வந்து நிக்கிறாங்க. வினோத் வேற அதுக்கு வழி வகுத்து கொடுத்த மாதிரி கல்யாணத்தை நிப்பாட்டிட்டான். அதான் அவன் வேண்டான்னு சொல்லிட்டான். எப்படியும் நீங்க கல்யாணம் முடிச்சு கொடுத்துருவீங்கன்னு தான் அவங்க இங்க வந்து நின்று இருக்காங்க. சரி மர்மோனே, நீங்க சொல்றதெல்லாம் சரிதான். ஆனா இங்க இருந்து இந்த விஷயம்லாம் எப்படி போயிருக்கும்? அதுக்கு ஆள் இருக்காங்க மாமா. யாரோ அது? எசகிதான் மாமா. அவதான் ரோட்ல சுத்திட்டு இருப்பா. அவனால ஊருக்குள்ள வர முடியாது அப்படிங்கறதுக்காக எசகி மூலியமா தான் அவன் எல்லா விஷயமுமே தெரிஞ்சுக்கிறான். ஓஹோ, அவ இவ்வளவு வேலை பார்த்துட்டு இருக்காளா? நான் கூட யார்டா இங்க இருந்து எல்லா விஷயத்தையும் சொல்றான்னு நினைச்சிட்டு இருந்தேன். அவ தானே அது, அவ சொல்லியிருப்பா.
யார்கிட்ட என்ன சொல்லிட்டாலோ?
வீட்டுல நடக்கிற விஷயத்தை தான் வெளியாட்கள் கிட்ட சொல்லியிருக்கா.
என்ன விஷயத்த?
கல்யாணம் நின்னு போச்சுல பத்மா, அதை பத்தி தான் சொல்லியிருக்கா.
அக்கா தான் வீடு வீடா பாயசம் செஞ்சு கொடுத்தாலே பிறகு யாருக்கு தெரியாம போகும்?
அதெல்லாம் சரிதான், ஆனா அவன் வெளியூர்காரன், அவனுக்கு தெரிஞ்சிருக்கு, அதுக்கு தான் சொல்றேன்.
ஏன் எதுவும் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்களா? ஒரு வண்டி வேற மத்தியானம் நின்னுச்சு காப்பி கலர்ல.
என்னதான் கரெக்டா சொல்லிட்டீங்களா அத்தை?
ஓ, அத பத்தி பேசுறதுக்கு தான் நீங்க ரெண்டு பேரும் வந்திருக்கீங்களா?
ஆமா அத்தை, அதை பத்தியும் தான் எசகிய பத்தி சொல்றதுக்கு தான் வந்தோம். அவன் பணக்காரன், அதான் அவன்கிட்ட இருந்து காசை வாங்கிட்டு இங்க உள்ளது எல்லாத்தையும் சொல்லிட்டா.
சரி மருமோனே, நான் பாத்துக்கிட்டேன். பரவாயில்ல, அப்ப நான் பாத்துக்கிட்டேன் அவளை.
அப்புறம் மாமா ஜாக்கிரதையா இருங்க, அவன் நிறைய தடவை வீடியோ எடுக்கிறதுக்காக வீட்டுக்குள்ள வருவாளாம். வீடியோ எடுக்கவா? எதுக்கு? திவ்யா என்ன செய்யறான்னு பாக்குறதுக்கு தான் இந்த வீடியோ எடுத்துக்கொண்டு அவன்கிட்ட கொடுப்பாளாம். இந்த வேலையெல்லாம் அவ பாத்துட்டு இருக்காளா? ஆமா மாமா. இதெல்லாம் எப்படி உங்களுக்கு தெரியும்? திவ்யா வர்றதுக்கு முன்னாடி சக்தி இருக்காளுன்னு நினைச்சிட்டு வீடியோ எடுக்க சொல்லியிருக்கான். அதுதான் தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு. ஓஹோ, நான் பாத்துக்கிட்டேன் மருமனே. அப்புறம் அத்தை எசைக்க விட்டுறாதீங்க.
அவளை நாங்க பாத்துக்கிட்டோம். அவளுக்கு ஏற்கனவே விளக்குமாறு அற கொடுத்தோம், அது அவளுக்கு பத்தல.
இந்த தடவை நீங்க தனியா தான் கொடுக்க வேண்டியிருக்கும் அத்தை. ஏன்னா அத்தை தான் கட்சி மாறிட்டாங்களே.
அவ கிடக்கா, நாங்க பாத்துக்கிட்டோம்.
சரி அத்தை. சரி மாமா, அப்ப நாங்க கிளம்புறோம், நீங்க பாத்துக்கோங்க. அவன் ஏற்கனவே ஊருக்குள்ள வந்திருக்கான், இன்னைக்கும் வந்துட்டு போயிருக்கான், இனிமே அடிக்கடி வருவான். அதனால ஜாக்கிரதையா இருங்க. அத்தைக்கிட்ட கொஞ்சம் சொல்லி வைங்க. சரி மருமோனே, அவளை நான் பாத்துக்கிறேன். அப்புறம் மாமா, போறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம் சொல்லுங்க மருமோனே. திவ்யாவுக்கு மாப்பிள்ள வினோத் தான். அவனை தவிர வேற யாரையும் கல்யாணம் முடிக்க விட மாட்டேன். நீங்களே நினைச்சாலும் நான் விட மாட்டேன். ஏதாவது வழியில தடுப்பேன். அவளை தூக்கிட்டு போயினாலும் அவனோட சேர்த்து வச்சிருவேன். சரி மருமோனே. தம்பி பத்தி அவன் இல்லாத பொல்லாத சொல்லியிருக்கான். அவன் அப்படிப்பட்டவன் இல்ல. எனக்கு தெரியும் மருமோனே. அவன் சொன்னா நான் நம்பிடுவானா? தம்பி பத்தி எனக்கு தெரியாதா? எனக்கு எல்லாம் தெரியும் மருமோனே. சரி மாமா, நாங்க போயிட்டு வரோம். சரி மருமோனே, நாங்க போயிட்டு வரோம் அத்தை.
சரி மருமோனே.
ராணி, ராணி
வந்துட்டியலா?
வந்து உட்காந்துருக்கேன், வந்துட்டியாலான்னு கேட்க.
சரி வாரேன். இந்தாங்க தண்ணி குடிங்க.
நான் தண்ணி குடிக்கிறதெல்லாம் இருக்கட்டும், கையில என்ன வச்சிருக்க?
பார்த்தா தெரியலையாங்க?
ஹல்வாவா? உன் மருமகன் கொடுக்க சொன்னாவளா எனக்கு?
ஆமா, அவியலுக்கு நீங்க கொடுக்க சொன்னீங்கல்ல, அதான் அவிய உங்களுக்கு கொடுக்க சொன்னாவே.
அதனால கரெக்டா கொண்டு வந்துட்டேன். நல்லா இருக்கு.
சாப்பிட்டு பார்க்கவே சொல்லுதியே.
நீ குடுக்குற ஹல்வா நல்லதா இருக்கும். சாப்பாடு எடுத்துட்டு வரல? இன்னைக்கு என்ன புதுசா ஹல்வா எடுத்துட்டு வந்திருக்கேன்? சாப்பாடு சாப்பிட வேண்டிய நேரத்துல இதே சாப்பிட முடியும்.
இன்னைக்கு அல்வாவை சாப்பிடுங்க.
ராணி, பழக்கத்தை மாத்திரியோ? சோறு போட்டு வா போ.
இத சாப்பிட்டுட்டு இருங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
ராணி, அதை நான் பிறகு சாப்பிட்டுக்கிட்டேன், நீ போய் சாப்பாடு எடுத்துட்டு வா.
வரணும் கொடுக்க சொன்னாவே.
அப்போ உன் மருமகன் எனக்கு விஷம் கொடுக்க சொன்னா நீ அதையும் வந்து குடுப்பியோ?